Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் அமைக்கி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மோஷன் சிக்னஸ், அதாவது ட்ராவல் சிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் சொல்லணும்னா பயணப்பிணி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, இப்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் போனாலே வாந்தி, குமட்டல், தலைவலி அது மாதிரிலாம் வந்துடும். எங்கேயாவது ஊருக்கு கிளம்பணுன்னாலே நான் வரலப்பா, எனக்கு வாந்தி தலைவலி வந்துடும், மயக்கம் வந்துடும், அதனால் நான் வரல அப்படிம்பாங்க. இப்போ ஒரு பயணம்ங்கிறதே நம்ம வந்து வெளியில் போய் மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும் தான் நம்ம டூர்லாம் ப்ரோக்ராம்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்படி குடும்பத்தில் எல்லோரும் போகிறப்போ இப்போ ஒருத்தவங்க வரலன்னு சொன்னாலோ இல்லை அவங்க வந்து உடல் நலத்தை பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டாலோ மற்ற எல்லாரோட பயணத்தையுமே அது பாதிக்கும். மற்றவங்க அனைத்து பேரோட சந்தோஷத்தையுமே அது பாதிக்கும். இப்படி அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குடும்பத்தில் ஒருத்தவங்க கண்டிப்பாக இருக்க தான் செய்வாங்க. இப்போது இந்த ட்ராவல் சிக்னஸுக்கு, இந்த மோஷன் சிக்னஸுக்கு என்ன காரணம், இதுக்கு நம்ம வீட்டு வைத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ மோஷன் சிக்னஸ், ட்ராவல் சிக்னஸ் எதனால் வருது? இப்போ பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டாலே போதும் அவங்களுக்கு வாந்தி, தலைவலி, குமட்டல், சில சமயம் பார்த்திங்கன்னா அதிகமாக வேர்த்து படப்படப்பெல்லாம் வந்துடும். அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, சோர்ந்து படுத்துருவாங்க. அவங்க இப்போ மலை ஏறினா வர்றது ஒரு ரகம். இப்போ மலை ஏறினா இல்லை சாதாரணமாக இந்த ரோடு பள்ளத்தில் குண்டு குழியுமாக இருந்தாலுமே அவங்களுக்கு சில பேருக்கு வந்து வாந்தி எல்லாமே வந்துடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது நம்ம இப்போது ட்ராவல் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நம்ம கண் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து உள்வாங்கி நம்ம மூளைக்கு வந்து நான் பயணிக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு உணர்வை வந்து உள்ளார அனுப்பும். ஆனால் நம்ம காது என்ன பண்ணும் அப்படின்னா, காதில் என்டோலிம் அப்படிங்கிற ஒரு திரவம் இருக்கும். அந்த அதாவது என்னென்னா, நம்ம கண் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோங்கிற ஒரு உணர்ச்சியை வந்து மூளைக்கு அனுப்புது. ஆனால் வந்து நம்ம கை கால்கள்லாம் வந்து அசையாமல் இருக்கிறத வந்து நம்ம மூளை வந்து பதிய வச்சுக்கிட்டு நம்ம உள் காதில் இருக்கிற இந்த திரவம் பார்த்திங்கன்னா, இந்த உள்காது என்ன பண்ணும் அப்படின்னா, அது என்ன பண்ணும்னா நம்ம பயணிக்கலை, நம்ம வந்து ஒரு இடத்துல தான் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து மூளைக்கு அனுப்பும். இப்போ மூளை வந்து குழம்பிடும். அதாவது கண் அனுப்புகிற சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னு அனுப்புவோம். இப்போ காது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயணிக்கலை, ஒரு இடத்துல தான் இருக்கிறோம், ஏன்னா உட்காந்தே இருக்கோம் இல்லையா ட்ராவல் பண்ணுறப்போ அப்படிங்கிற ஒரு சிக்னல் அனுப்புகிறப்போ அந்த மூளை வந்து அந்த முரண்பாடான செய்திகளை வாங்குறப்போ ஒரு கன்ஃபியூஸ் ஆகி இந்த மாதிரி வாந்தி, குமட்டல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வரும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இதுதான் வந்து ரீசன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்டோலிம் திரவம் ஆடுறதுனாலேயே நமக்கு அந்த மூளைக்கு சிக்னல் போய் அந்த மூளை வந்து குழம்பி இந்த வாந்தி, மயக்கம், தலை சுற்றல், வயிற்று பெரட்டல் இது எல்லாமே வரும். அதிகப்படியான வேர்வை இது எல்லாமே வந்துடும். இதுதான் ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பயணம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா காராக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், வேனாக இருக்கட்டும், இல்லை ட்ரெயினாக இருக்கட்டும், ஃப்ளைட்டாக இருக்கட்டும், கப்பலாக இருக்கட்டும், போட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரியான அவங்க ட்ராவல் பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா முன்னாடி பக்கம் உட்காந்துக்கணும்.
இந்த மாதிரி இது.
இப்படி உட்காந்துக்கிட்டு அவங்க இப்போ காரில் உட்காந்துருக்காங்க, இல்லை பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க, இல்லை ஃப்ளைட்டில் உட்காந்துருக்காங்கன்னா ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்படி வேடிக்கை பார்க்குறதுனால அந்த ஃப்ரெஷ்ஷான ஏர் வந்து நம்ம முகத்தில் படுறதுனால நமக்கு சிந்தனைகள் வந்து சிதறாமல் நம்ம வெளியில் பலவிதமான காட்சிகளை பார்த்துக்கிட்டே வரலாம். அதை விட்டுட்டு நம்ம இப்போ செல்லை பார்த்துக்கிட்டே வர்றது, இல்லை செய்தித்தாள் படிச்சுக்கிட்டு வர்றது, இல்லை நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு வர்றது, இல்லை டிவி அங்கே அந்த அதில் இருக்கிற டிவியை பார்த்துட்டே வர்றதுனால என்ன ஆகும்னா நம்ம கண்ணை வந்து ஒருநிலைப்படுத்துறதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த வாந்தி குமட்டல்லாம் வரும். அதை விடுத்து அவங்க ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டு வர்றது, காற்று படும்படியாக பார்த்துக்கணும். அவங்க வந்து ஒரு ஆழ்ந்த சுவாசம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஆழ்ந்த சுவாசம் பண்ணுறது வந்து அந்த வாந்தி குமட்டல் அந்த பிரச்சனையை வந்து கண்டிப்பாக தவிர்க்கும். எப்படி அப்படின்னா நம்ம வந்து மெதுவாகவும் மூச்சை நம்ம உள்ளே இழுக்கிறப்பவும் அதை பிராணாயாமா பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அது நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வாந்தி குமட்டல் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாகும். அது இல்லாமல் இப்போது புதினா இலை சொல்லுவாங்கள்ல, இந்த புதினா இலையை எடுத்து நம்ம முகந்துட்டு வர்றது, இல்லை புதினா எண்ணெய் இருக்கும் அதை கர்ச்சீஃபில் ஊற்றி 2-3 சொட்டு ஊற்றி அதை முகர்ந்துட்டு வர்றது, அது மூலயமாவும் நம்மளுக்கு அந்த வாந்தி குமட்டல் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா லைட்டாக ஃபுட் எடுத்துக்கிறது, ஹெவியாக ஃபுட் எடுத்துக்காமல் லைட்டாக, இல்லை ட்ராவல் அப்பையும் லைட்டாக எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து அந்த வாந்தி குமட்டல் பிரச்சனைகள்லாம் இருக்காது. ரொம்ப தூரம் இப்போ காரில் போகிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணாமல் தூரம் ட்ராவல் பண்ணதும் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்துட்டு திருப்பியும் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது மூலமாகவும் அவங்களுக்கு வந்து அந்த வாந்தி குமட்டல்லேருந்து நம்ம வந்து கொஞ்சம் மீண்டு வரலாம். இப்போ அவங்களுக்கு வந்து பொழுதுனைக்கும் அதே நினப்பாகவே இருப்பாங்க, எனக்கு வாந்தி வந்துடும், ட்ராவல் பண்ணால் வாந்தி வந்துடும், குமட்டல் வந்துடும், தலை சுற்றல் வந்துடும், அந்த மாதிரியான உணர்ச்சிகள்லாம் இல்லாமல் நமக்கு வாந்தி வராது, நமக்கு ஒன்றும் வராது, மயக்கம் வராது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு போகணும். நம்ம மனசை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறது மூலமாகவும் நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். அப்படி சப்போஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக வாந்தி தான் வரும் அப்படின்னா அப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடியே டாக்டரை கன்சல்ட் பண்ணி டேப்லெட்ஸ் வாங்கி வச்சுட்டு போகிறதுக்கு முன்னாடியே டேப்லெட்ஸ் போட்டு போகிறது ரொம்ப நல்ல விஷயம். அது இல்லாமல் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து முகர்ந்துட்டு வர்றது, இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நல்லா கொஞ்சம் வாயில் போட்டு சூ பண்ணிக்கிறது. ஏன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த அமிலத்தன்மையை வந்து நம்மளுக்கு இருக்கிற அந்த வாந்தி குமட்டல் பிரச்சனையெல்லாம் நீக்கும். இஞ்சி வந்து ஒரு நல்ல மெடிசன். இஞ்சி மரப்பா சாப்பிட்றது நிறைய இஞ்சி மரப்பா வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே நிறைய விற்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி வாந்தி குமட்டல் உள்ளவங்கலாம் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி மரப்பா வாங்கி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு அந்த வாந்தி குமட்டல் பிரச்சனைகள்லாம் இருக்காது. அது இல்லாமல் ஏலக்காயை போட்டு மென்னுட்டு போகலாம். 2-3 ஏலக்காயை எடுத்து கையில் வச்சுட்டு போகிறப்பெல்லாம் இந்த ஏலக்காயை வாயில் போட்டு மென்னுட்டு போகிறது மூலமாக வாந்தி குமட்டல்லாம் கம்மியாகும். துளசி இலைகள் ஒரு 4-5 துளசி இலைகளை வந்து வாயில் போட்டு நம்ம மென்றுக்கிட்டே போகிறதுனால நமக்கு அதெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
அப்புறம் நம்ம இஞ்சியை துருவி கொஞ்சம் வச்சுட்டு போகிறப்ப கொஞ்சம் போட்டுக்கிட்டு நம்ம போயிட்டோம்னா அந்த கண்டிப்பாக வந்து அந்த கேஸ்ட்ரைட்டிஸ், பித்தம் அதெல்லாமே செக்ரீட் ஆகாமல் அந்த வாந்தி, குமட்டல் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப கம்மியாகும். நல்லா வந்து ஒரு ஆழ்ந்து சுவாசம் பண்ணுறதுனாலையும் நமக்கு வாந்தி குமட்டல் இருக்காது. அது மாதிரி நம்ம படுத்துக்கிட்டு நம்ம கண்ணை மூடிக்கிட்டு போகலாம். ட்ராவல் பண்ணுறப்ப கண்ணை மூடிக்கிட்டு போகிறதுனாலையும் நமக்கு இந்த வாந்தி குமட்டல் பிரச்சனைகள்லாம் இருக்கவே இருக்காது. அப்படி தான் வருது அப்படின்னா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி முன்னாடியே மெடிசன் வாங்கி வச்சுட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மெடிசன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயந்தான். ஒரு ட்ராவல் சிக்னஸ்ங்கிறது நம்ம கண் ஒரு விஷயத்தை நம்ம மூளைக்கு அனுப்புறதும் நம்ம காது ஒரு விஷயத்தை மூளைக்கு அனுப்புறதும் ரெண்டும் முரண்பாடாகி அந்த மூளையால் அதை செயல்படுத்த முடியாமல் போகிறதுனால தான் நமக்கு அந்த வாந்தி மயக்கம் வருது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கண்ணை வந்து நம்ம அசைய விட்டுட்டே வரும், ஒரே இடத்துல பார்த்துக்கிட்டே வராமல் நம்ம கண்ணை வந்து பல இடங்களில் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றதுனால நம்ம மூளை வந்து வேறு வேறு விஷயங்களை கவனிக்கிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு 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 மாதிரியான பயண களைப்பு இருக்கவே இருக்காது. அப்போ வந்து நம்ம ரசிச்சுக்கிட்டு பயணத்தை வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி முன்னாடியே மெடிசன் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வரவே வராது. ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியில் எக்கச்சக்கமான மெடிசன்ஸ் வந்து இந்த ட்ராவல் சிக்னஸ்க்கு, இந்த மோஷன் சிக்னஸ்க்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்ன மெடிசன் சூட் ஆகுது, உங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி டாக்டர்கிட்ட நீங்கள் சொல்லி முன்னாடியே மெடிசன் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ட்ராவல் சிக்னஸில் இந்த வாந்தி, குமட்டல், தலை சுற்றல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரவே வராது. அதனால் நீங்கள் பயப்படாமல் ட்ராவல் பண்ணலாம், பயணத்தை வந்து என்ஜாய் பண்ணலாம். மற்றவங்களோட சேர்ந்து நல்லா குதூகலமாக இப்போ ஒரு பார்க் போகிறீங்க, பூங்கா போகிறீங்க, இல்லை வந்து எக்ஸிபிஷன் போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராட்டினத்தெல்லாம் ஏறி சுற்றலாம். நமக்கு தலை சுற்றல் வாந்தியெல்லாம் வரவே வராது. ஹோமியோபதியில் அவ்வளோ நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன மெடிசன் சூட் ஆகுதுன்னு உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மெடிசன் செலக்ட் ஆகுதுன்னு வாங்கி முன்னாடியே நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாந்தி குமட்டல் பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.